மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வடமாவட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் அப்பகுதிகளின் கல்வி வளர்ச்சிக்காகவும் சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் மிகவும் கவலை அளிக்கும் உண்மை இந்த ஆண்டும் வடக்கு மற்றும் காவிரி பாசன மாவட்டங்கள் தேர்ச்சி விகிதத்தில் கடைசி இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதுதான். திருவண்ணாமலை மாவட்டம் தான் தமிழ்நாட்டில் கடைசி இடத்தை பிடித்திருக்கிறது. கடைசி பத்து இடங்களை பிடித்த திருவண்ணாமலை, நாகப்பட்டினம், திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், மயிலாடுதுறை, வேலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய காவிரி பாசன மாவட்டங்கள், மீதமுள்ள எட்டு மாவட்டங்களும் வட தமிழ்நாட்டைச் சேர்ந்தவை. ஒருமுறை கூட வட மாவட்டங்கள் முதல் பத்து இடங்களுக்குள் வந்தது இல்லை. அதேபோல் ஒருமுறை கூட கடைசி பத்து இடங்களில் தென் மாவட்டங்கள் வந்தது கிடையாது. இந்த நிலையை மாற்றுவதற்கு தமிழகத்தை மாறி மாறி ஆட்சி செய்த அரசுகள் எந்த முயற்சியும் செய்யவில்லை. அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் பற்றாக்குறையும் கட்டமைப்பு வசதிகள் இல்லாததும் தான் தேர்ச்சி விகிதம் குறைந்ததற்கு முதன்மை காரணம். வட மாவட்டங்களின் தேர்ச்சி விகிதம் குறைந்ததற்கு இரண்டாவது காரணம் அங்குள்ள மக்களின் சமூக பொருளாதார காரணிகள்தான். இந்த இரு காரணிகளையும் மாற்ற வேண்டும் என்றுதான் பாமக பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகிறது. ஆனால் சமூக நீதி பார்வையும் தொலைநோக்கு பார்வையும் இல்லாத அரசு அதை செய்யவில்லை. வட மாவட்டங்கள் மீதான பாரமுகத்தை கைவிட்டு வட மாவட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் அப்பகுதிகளின் கல்வி வளர்ச்சிக்காகவும் சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.